140 கோடி மக்கள் இந்திய கனவை சாட்டர்டே நைட் வந்துட்டு என்னங்க சொல்கிறது நிஜமாக்குனாங்க என்றே சொல்லலாம். ஒட்டுமொத்த இந்திய டீம் ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவு பண்ணாங்க. தோனிக்கு அப்புறம் இரண்டாவது முறையாக நம்ம ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய டீம் வந்துட்டு வேர்ல்டு கப்பை எட்டினாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் நியூஸ் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் மீண்டும் T20 cricket வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி ஒத்தால் பண்ணியிருக்காருங்க. நம்ம ருத்ராஜ் ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காரு. அதாவது T20 world cup முடிஞ்சு இதோட வைப் குறைஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா கிரிக்கெட்டோட வைப் குறையாதுங்க. ஜூலை 6ஆம் தேதி இந்தியா Zimbabwe, அதாவது 5 T20 போட்டிகள் மோதுறாங்க, Zimbabwe ல நடைபெற உள்ளது. இனிமே இந்த டீம் தான் அடுத்த T20 world கப்பில் சர்வே பண்ணுவாங்க. ஓகேவா? Ruturaj Gaikwad, ஜெய்ஸ்வால், டூபே, சின்ன சின்ன பிளேயர்கள் இடம் பிடிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். ரிங்கு சிங், இவங்க சின்ன பிளேயர்கள் கிடையாதுங்க, பெரிய பிளேயர்கள் தான். கில் உள்பட கில்லு தான் வந்துட்டு கேப்டனாக வழி நடத்துறாரு. ஆனால் இங்கே தான் நம்ம MS Dhoni வந்துட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. அதாவது கில் வந்துட்டு IPL அந்த அளவுக்கு கேப்டன்சி சரியாக பண்ணல. அவர் கேப்டன் அண்டர் ப்ரெஷரில் அவர் பேட்டிங்கும் வந்துட்டு குறைச்சலாக இருக்குது. டெஃபினட்டாக T20 ஃபார்மெட்டில் Ruturaj Gaikwad சரியான கேப்டனாக இருப்பார். அப்படி இல்லைன்னா ஹர்திக் பாண்டியா சரியான கேப்டனாக இருப்பார். இந்த Zimbabwe தொடரில் Ruturaj Gaikwad சரியான கேப்டனாக இருப்பார். அவரை வந்துட்டு நீங்கள் தேர்ந்தெடுங்க, தலைவனுக்கு அவர் சரியாக இருப்பார் என்றும் நம்ம MS Dhoni சொல்லியிருக்காருங்க. MS தோனியோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு கரெக்ட் தானா? Zimbabwe க்கு எதிரான T20 ஃபார்மெட்டில் கில்ல தான் கேப்டனாக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம MS Dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா ருத்து சரியான கேப்டன் தலைவனாக இருப்பார் என்று மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. பிசிஐ வந்துட்டு ஃபைனலாக என்ன முடிவு எடுக்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, இதற்குண்டான வார்ம் அப் மேட்ச் நடந்தது. ஏன்னா Zimbabwe வந்துட்டு இதுவரை இந்திய டீமோட ப்ளே பண்ணது கிடையாது, இப்போ இருக்கிற இந்திய டீமோட. இந்த நிலையில் அங்கே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. இந்த போட்டி முன்னோட்டமாக இந்த போட்டியில தான் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. சக்கட்டா ப்ளே பண்ணியிருக்காரு. அதாவது Zimbabwe கையை உடைச்சிருக்காரு, சக்கையா புழிஞ்சு எடுத்திருக்காரு. நம்ம ருத்து என்று தாங்க சொல்லணும். ருத்ர தாண்டவம் பண்ணிட்டாரு. ஆல் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டுமுன்னு பிரிச்சு எடுத்துட்டாங்க ஆல் பேட்ஸ்மேன்கள். அதாவது விக்கெட்டே விடலைங்க. விக்கெட் இழப்பின்றி இந்தியா 20 ஓவரில் 300 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ருத்து 73 பந்தில் பார்த்தீங்கன்னா இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க 20 ஓவர் ஃபார்மெட்டில். அதான் 20 ஓவர் ஹிஸ்டரியில் வந்துட்டு இதுவரை இரட்டை சதம் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் கன்வெர்ட் பண்ணல. T20 world cup win பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ண அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா ருத்து ஒரு தனி மனிதனா தனி ஒருவனா ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. 300 ரன் ஸ்கோர் பண்ணோன்னே அவங்க அங்கேயே தோத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரு கையை இழந்தமா தான் பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஈஸியாக இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு டாமினேட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. 120 ரன்னில் வந்துட்டு ஆல் அவுட்டு 180 ரன் வித்தியாசத்தில் இந்தியா பிரம்மாண்டமாக முதல் T20 match வந்துட்டு Zimbabwe வை தூக்கி சாப்பிட்ருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு நம்ம Ruturaj Gaikwad வெறித்தனமான ஃபார்மில் இருக்காரு. தன்னோட முதல் வார்ம் அப் மேட்ச்லேயே வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. இவரோட இந்த மாசிவ் இன்னிங்ஸ் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இந்த மேட்ச்ல மட்டும் ஏறத்தாழ 22 சிக்ஸர் ஒத்தாளு தனி ஒருவனாக வீசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ இந்த ஆட்டத்தை கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அரக்கத்தனமாக இருந்தது. ஓகேங்க, அதாவது Zimbabwe க்கு எதிராக 5 T20 match மோதுறாங்க இந்தியா.
ஐந்தையுமே வின் பண்ணி ஓவரால் ஒயிட் வாஷ் பண்ணிட்டு வருவாங்களா? இந்திய நாடு திரும்புவாங்களா? இளம்படை இந்திய டீம் கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறேங்க.